சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இஸ்ரேலுக்கு வேறு வழியில்லை, போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு இஸ்ரேலை கேலி செய்யும் ஹமாஸ், பணைய கைதிகள் ஒப்பந்தத்தின் அடுத்த கட்டம் இன்று விடுவிக்கப்படும் கைதிகள், லெபனான் காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை அமெரிக்கா ஆதரிக்கிறது, ஹவுதி குழு கண்டனம், ஆயிரக்கணக்கான துருப்புகளை திரும்ப பெறும் அமெரிக்கா, இஸ்ரேலை அதிர்ச்சியடைய செய்த ட்ரம்ப், வெளியுறவு கொள்கையில் இருந்து அமெரிக்காவின் நிழலை நீக்க வேண்டும் வலியுறுத்தும் ஈரான், ஈரான் எப்பொழுதும் பேச்சுவார்த்தைகளையே விரும்புகிறது அராச்சி சுட்டிக்காட்டு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். கடந்த 15 மாதங்களாக நீடித்து வந்த போர் முடிவுக்கு வந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் 17ஆம் தேதி இஸ்ரேலும் ஹமாஸும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுவதற்கு முன்பே இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் தோல்வி அடைந்தது என்று இஸ்ரேலின் உள்நாட்டு அரசியலில் ஒரு எதிர்மறை உணர்வு நிலவியது. இஸ்ரேலுக்கு மேலும் கவலையை அதிகரிக்கும் வகையில் காசா மற்றும் லெபனான் பகுதிகளில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மகிழ்ச்சி மற்றும் குதூகலத்துடன் கொண்டாடப்பட்டது. இதன் விளைவாக தற்போது பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான இஸ்ரேலுக்கு இந்த ஒப்பந்தம் ஒரு தலைவலியாக மாறியுள்ளதுடன் இஸ்ரேலிய தீவிர வலதுசாரி முன்னாள் அமைச்சர் இந்த போர் நிறுத்தம் இஸ்ரேலுக்கு அவமானகரமானது என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் ஹமாஸ் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவையும் கேலி செய்துள்ளது. ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் சமி அபு சூக்ரி ஒப்பந்தத்தின் அடுத்த கட்டம் குறித்த விவாதங்களை தொடங்க இரு தரப்பினரின் விருப்பத்தை இடைத்தரகர்கள் மதிப்பிடத் தொடங்கியுள்ளனர் என்று கூறினார். மத்தியஸ்தர்கள் ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தை தொடங்க தயாரா என்பதை பார்க்க இரு தரப்பையும் மதிப்பிடும் செயல்முறையை தொடங்கியுள்ளனர். மேலும் நெதன்யாகு இந்த ஒப்பந்தத்தை இறுதி வரை தொடர ஒத்துழைக்க வேண்டும், அவருக்கு வேறு வழியில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பணைய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இன்று வியாழக்கிழமை காசாவில் சிறைபிடிக்கப்பட்டிருந்த 8 பேரை ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்யவுள்ளது. 8 பேரில் 3 இஸ்ரேலியர்களும் 5 தாய்லாந்து பிரஜைகளும் அடங்குவார்கள் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் அறிவித்துள்ளது. அதன்படி இன்று IDF சிப்பாய் அகம் பெர்கர் மற்றும் சிவிலியன்களான அர்பெல் யெஹூட் மற்றும் 80 வயதான காடி மோஷே மோசஸ் ஆகியோர் ஹமாஸ் அமைப்பினரால் விடுவிக்கப்பட உள்ளனர். 3 இஸ்ரேலியர்களின் பெயர்களும் ஹமாஸ் மத்தியஸ்தர்களான எகிப்து மற்றும் கத்தார் வழியாக இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டன. மேலும் பெயர் குறிப்பிடாத 5 தாய்லாந்து நாட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள் என்பதை இஸ்ரேலும் உறுதிப்படுத்தியது. காசாவில் இன்னும் 8 தாய்லாந்து பணைய கைதிகள் உள்ளனர். ஒரு நேபாளியரும் ஒரு தன்சானியரும் உள்ளனர். இருப்பினும் தாய்லாந்து குடிமகளில் இருவர் இஸ்ரேலால் இறந்ததாக அறிவிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. வியாழன் பணைய கைதிகள் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் விடுவிக்கப்பட மாட்டார்கள் என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் பெர்கர் ஹமாஸால் பிடிக்கப்பட்டார். அதே சமயம் யெஹூத் மற்றும் மோசஸ் பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹமாஸால் இன்று விடுவிக்கப்படவுள்ள பணைய கைதிகளுக்கு ஈடாக இன்று 30 சிறார்கள் உட்பட 110 கைதிகளை இஸ்ரேலிய அதிகாரிகள் விடுவிப்பார்கள் என்று பலஸ்தீனிய கைதிகள் வக்கீல் குழு தெரிவித்துள்ளது. மேலும் பலஸ்தீனிய கைதிகள் சங்கம் அவர்கள் வியாழன் அன்று உள்ளூர் நேரப்படி சுமார் 12 மணிக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ரமல்லாவின் டதானா பகுதிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளது. கைதிகளின் பட்டியலை வெளியிட்ட குழு 30 பேர் 18 வயதுடையவர்கள் என்றும் 32 பேர் ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் என்றும் மேலும் 48 பேர் வெவ்வேறு கால சிறை தண்டனைகளை அனுபவித்து வருவதாகவும் கூறியது. விடுவிக்கப்பட உள்ள கைதிகளில் 20 பேர் நாடு கடத்தப்படுவார்கள் என்று அந்த குழு கூறியுள்ளது. இதற்கிடையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் துவாஸ் கவர்னரேட்டில் உள்ள தம்முன் நகரத்தில் இஸ்ரேலின் கொடிய வான்வழி தாக்குதல் எங்கள் எதிர்ப்பை உடைக்காது, எங்கள் மக்களை பயமுறுத்தாது என்று பலஸ்தீனிய ஹமாஸ் குழு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. குறைந்தது 10 பேரை கொன்ற இந்த தாக்குதலை ஒரு குற்றச்செயல் என்று கண்டித்த ஹமாஸ் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்க்க பலஸ்தீனியர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை லெபனான், காசா மற்றும் மேற்கு கரையில் சமீபத்திய போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் இருந்த போதிலும் இஸ்ரேலிய ராணுவம் நடத்தி வருகின்ற தாக்குதல்களுக்கு ஏமனின் ஹவுதி குழு கண்டனம் தெரிவித்துள்ளது. ஹவுதி அரசியல் பணியகம் மேற்கு கரையில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை விமர்சித்துள்ளது. குறிப்பாக ஜெனின் அகதிகள் முகாமில் பலஸ்தீனியர்கள் கொலைகள், கைதிகள் கட்டாய இடப்பெயர்வு மற்றும் இடிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர் என்று ஏமனின் அல் மசீரா டிவி தெரிவித்துள்ளது. சர்வதேச மத்தியஸ்தர்களின் கண்காணிப்பின் கீழ் தெற்கு லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அப்பட்டமாக மீறும் சியோனிச எதிரியின் ஆக்கிரமிப்பை நாங்கள் கண்டிக்கிறோம் என்றும் அந்த அறிக்கை கூறியது. காசாவிலிருந்து பலஸ்தீனியர்களை கட்டாயமாக வெளியேற்றுவதற்கான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முன்மொழிவையும் ஹவுதி குழு கண்டித்துள்ளது. இது போர்க்களத்தில் இஸ்ரேலால் சாதிக்க முடியாததை அடைய உதவும் முயற்சி என்றும் குற்றம் சாட்டியுள்ளது. பலஸ்தீனிய மற்றும் லெபனான் எதிர்ப்பு குழுக்களுக்கு இஸ்ரேலின் தற்போதைய மீறல்கள் மற்றும் விரோதங்களுக்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்ள சட்டபூர்வமான மற்றும் புனிதமான உரிமை உள்ளது என்று கூறிய குழு பலஸ்தீன எதிர்ப்பை ஆதரிப்பதில் ஏமன் உறுதியாக இருப்பதாகவும் அவர்களின் காரணத்திற்காக தொடர்ந்து ஆதரவளிப்பதாகவும் உறுதியளித்துள்ளது. மறுபுறம் டொனால்ட் ட்ரம்பின் வருகை உலக அரசியலில் அரசியல் அழிவை உருவாக்கியுள்ளது. பல மாதங்களாக நடந்து வரும் இரண்டு போர்களுக்கு மத்தியில் அமெரிக்க அதிபராக donald trump பதவியேற்றார். இருப்பினும் அவரது வருகையுடன் இரண்டு போர்களும் அவற்றின் முடிவை நோக்கி நகர்கின்றன. சமீபத்திய நிகழ்வுகளில் அமெரிக்க ஜனாதிபதி donald trump தனது நட்பு நாடான இஸ்ரேலை மொத்தமாக அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு நடவடிக்கையை எடுத்துள்ளார். சிரியாவில் இருந்து ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்களை திரும்ப பெற ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். இஸ்ரேலிய ஊடகங்களின் செய்திகளின்படி சிரியாவில் இருந்து ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்களை திரும்ப பெறுவது குறித்த தகவல்களை அமெரிக்க வெள்ளை மாளிகை அதிகாரிகள் பகிர்ந்து கொண்டுள்ளனர். சிரியாவில் அமெரிக்க வீரர்களை நிலைநிறுத்துவது இஸ்ரேலுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை உருவாக்கியது மற்றும் அவர்களில் ஆயிரக்கணக்கானோரை திரும்பப் பெறுவது இஸ்ரேலுக்கு நிறைய தேசிய பாதுகாப்பு பிரச்சினைகளை உருவாக்கலாம். சிரியாவில் இருந்து ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்களை திரும்பப் பெற அதிபர் ட்ரம்ப் உத்தேசித்துள்ளதாக வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரிகள் தங்கள் இஸ்ரேலிய சகாக்களுக்கு ஒரு செய்தியை அளித்துள்ளனர் என இஸ்ரேலின் அதிகாரப்பூர்வ ஒளிபரப்பு நிறுவனமான கான் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அழைப்பின் பேரில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அடுத்த வாரம் வாஷிங்டன் செல்லவுள்ளதாக நெதன்யாகு அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 4ஆம் தேதி வெள்ளை மாளிகையில் ஒரு சந்திப்புக்கு ட்ரம்ப் நெதன்யாகுவை அழைத்துள்ளார். இந்த சந்திப்பில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்ட ஒப்பந்தம் குறித்து கவனம் செலுத்தப்படும் என இஸ்ரேலின் அரசுக்கு சொந்தமான கான் டிவி செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஜனவரி 19ஆம் தேதி முதல் கட்டமாக 6 வார போர் நிறுத்தம் தொடங்கியது. இந்த போர் நிறுத்தத்தின் 16வது நாளுக்குள் காசா பகுதியில் உள்ள எஞ்சியிருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பது மற்றும் இஸ்ரேலிய படைகளை திரும்பப் பெறுவது ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட அடுத்தடுத்த கட்டங்கள் குறித்த பேச்சுக்கள் தொடங்கும். ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்திற்கு பிறகு காசா சண்டையை மீண்டும் தொடங்க நெதன்யாகு தனது தீவிர வலதுசாரி கூட்டணி அரசாங்கத்தின் முக்கிய உறுப்பினர்களின் அரசியல் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளதாக சின்ஹுவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கானின் கூற்றுப்படி ஒப்பந்தத்தை தொடர வெள்ளை மாளிகை நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் ஈரானின் மூலோபாய விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் முகமது யாவத் யரீப் ஈரான் அதன் வெளியுறவு கொள்கையில் இருந்து அமெரிக்காவின் செல்வாக்கின் நிழலை அகற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஈரானின் வெளியுறவு கொள்கைக்கு அமெரிக்காவை ஒரு வாய்ப்பாக பார்க்கவில்லை என்று கூறிய அவர் அமெரிக்காவை ஒரு தொல்லை அல்லது அகற்றப்பட வேண்டிய சங்கிலி என்று விவரித்தார். ஜரீஃப் தனது கருத்தை தெளிவுபடுத்த ஒரு உதாரணத்தை வழங்கினார். நாங்கள் ஆப்பிரிக்கா அல்லது ஐரோப்பாவுடன் உறவு கொள்ள விரும்பினால் இந்த உறவை அமெரிக்காவுடனான சர்ச்சையின் பின்னணியில் வரையறுக்க கூடாது. ஏனெனில் இந்த சர்ச்சையில் யாரும் எங்கள் பக்கத்தை எடுக்க மாட்டார்கள். ஈரான் அமெரிக்காவுடன் நட்பு உறவுகளை கட்டியெழுப்ப வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அதன் வெளியுறவு கொள்கையானது தெஹ்ரானுடன் உறவுகளை ஏற்படுத்த வாஷிங்டனுக்கு எதிராக போராட வேண்டிய கட்டாயத்தை மற்ற நாடுகள் உணராத வகையில் கட்டமைக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இல்லையெனில் மற்ற நாடுகள் ஈரானுடன் நெருங்குவதற்கு முன் இருமுறை யோசிக்கலாம் என ஜரீஃப் எச்சரித்துள்ளார். இறுதியாக தனது நாடு எப்போதும் பேச்சுவார்த்தையை விரும்புவதாகவும் இப்போது பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் ஈரான் வெளியுறவு அமைச்சர் கூறியுள்ளார். அப்பாஸ் அராச்சி புதன்கிழமை தனது இங்கிலாந்து பிரதிநிதி டேவிட் லாமியுடன் தொலைபேசி உரையாடலில் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். உரையாடலில் அராச்சி அமைதியான அணுசக்தி நடவடிக்கைகளில் ஈரானின் நிலைப்பாடுகளை விளக்கினார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு நாட்டின் தேசிய நலன்களுக்கு ஏற்ப அதன் கொள்கைகளின் அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்த எப்போதும் தயாராக உள்ளது என்பதை வலியுறுத்தினார். இது புதிய அணுகுமுறை அல்ல எனவும் கடந்த காலங்களில் இதன் அடிப்படையிலேயே பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் காசா மற்றும் லெபனானில் போர் நிறுத்தத்தை நிறுவுவதற்கும் நீடிப்பதற்கும் ஈரானின் ஆதரவை அறிவித்தார். மேலும் சியோனிச ஆட்சியின் குற்றங்கள் மற்றும் ஆக்கிரமிப்புகளை நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு எப்போதும் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை ஆதரிப்பதாகவும் அதை அடைய எந்த முயற்சியும் மேற்கொள்ளும் என்றும் அராச்சி குறிப்பிட்டார். ஏமனில் பதற்றம் அதிகரிப்பதற்கு எதிராக எச்சரித்த அவர் இந்த நடவடிக்கைகளின் விளைவுகள் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.